Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக தான் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே நம்மோடு ஒரு நாள் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 125ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனம், சங்கீதம் 125:1, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அசையாமல் இருப்பவர்கள் யார் என்று சொல்லி கேட்கலாம். பாருங்க, சங்கீதக்காரன் சொல்லும்போது அவருடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் நடந்தது, எப்படியெல்லாம் அசைந்து போகக்கூடிய சூழ்நிலைகள், எவ்வளவு கஷ்டத்தின் வாழ்க்கையின் மத்தியில அவர்களுக்கு நடக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆனா யாரு அசையாமல் இருப்பார்கள்? சில பிரச்சனை வந்து மனுஷனை அப்படியே உருக்குலைத்து விடும், அசைந்து போயிடும், அவங்க அப்படியே அப்படியே உடைக்கப்பட்ட நிலைமையில போயிடும். வாழ்க்கையை வெறுத்து தன்னுடைய ஜீவனை விட்டால் போதும், என்னை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவர் என்று நிறைய பேர் ஜெபம் பண்ணியிருக்காங்க. சோதனை வேதாகமத்தில் வாசிக்கிற, என்னை எடுத்துக்கொள்ளலாம், என்ன இருந்து என்ன பிரயோஜனம், என் உயிரை எடுத்துக்கொள்ளுங்கெல்லாம் ஜெபம் பண்ணியிருக்காங்க. ஆனா இங்க ஆண்டு நம்புறவர்களோ சீயோன் எப்படி அசையாமல் இருப்பார்கள், சீயோன் பர்வதத்தை போல இருப்பார், அசையாம ஒரு பர்வதத்தை அசையாம இருக்கிறது போல இருப்பார்கள் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம இந்த உலகம் அசைந்து போகிற உலகம், இந்த உலகத்தில் நம்பிக்கைகள் அசைந்து போகும். இன்னைக்கு மனுஷன் கொஞ்ச நாள் ஒரு காரியத்தை நம்புவான், அடுத்த நாள் அந்த காரியம் நம்பிக்கையை விட்டு இழந்து போயிடும். கொஞ்ச நாள் பிடிமானமா இருப்பாங்க, அப்புறம் அதை விட்டுருவாங்க. கொஞ்ச நாள் எல்லாமே கொஞ்ச நாள் தான், அதெல்லாம் அப்புறம் மாறி போயிடும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள், அப்படிப்பட்ட உலகத்தில் தான் இருக்கிறோம். எல்லாம் மாயும் மனதுக்கு சஞ்சலமான இடத்துல ஒரு மனுஷனை பொறுத்து கர்த்தர் நம்புறோம் அசையாமல் இருப்பான் என்று சொல்ல காரணம் என்ன? அருமையானவர்களே, அநேக உதாரணங்கள் மூலமா சொல்ல முடியும். அநேக காரியங்கள் வேதத்தில் வாசி, கர்த்தர் நம்புறவர்கள் செழிப்பார்கள், கர்த்தர் நம்புறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனங்கள் பாக்கியம் உள்ளது, கர்த்தரை நம்புகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இப்படி நிறைய வசனங்கள் எல்லாம் நம்ம வாசிக்கிறோம். ஏன்னா ஆண்டவர் நம்பிக்கை உண்மை, அது கர்த்தர்னு சொல்லும்போது உண்மை, I am the way, truth and the life, நானே வழி சத்தியம் ஜீவனுமா. அப்ப உண்மையை நம்புகிறவன் அசைக்கப்பட மாட்டான். சத்தியத்தின் மேல வாஞ்சையா இருக்கும், அசைக்கப்பட மாட்டான். மற்றதெல்லாம் என்னது? உண்மை ஒன்றானால் மற்றதெல்லாம் பொய்யாய் மாறுகிறது. அப்போ உண்மையை நாடி போகும்போது, கர்த்தரையே தேடும் போது அவன் அசைக்கப்படாதிருப்பான் என்று சொல்லப்படுகிறது. தாவீதுடைய வாழ்க்கையில அப்படித்தான் நிறைய காரியங்களும் நம்பி இருக்கிறார். நாம சொல்றோம் பாருங்க, கோலியாத்துடைய அந்த கோலியாத்தை எதிர்த்து நாம் போராடும் பொழுது அவன் ஒத்தைக்கு ஒத்தை நின்று அவனை யுத்தத்துல வெற்றி பெறும் பொழுது அவன் முதல்ல சொல்ற வார்த்தை, நீ எப்படி வர எனக்கு தெரியாது, ஆனா நான் கர்த்தருடைய நாமத்துல வர்றேன், அவருடைய நாமத்துல தான் உன்னை நான் என்ன செய்ய போறேன், உன் தலையை நீ வெட்ட போறேன்னு சொல்றான். ஏன்னா இவனால ஒண்ணும் முடியாது என்பதை இவன் அறிந்திருந்தான். கர்த்தரை மட்டும் தான் நம்பியிருந்தான். ஆடு மேய்க்கும் போது கூட இவனால் ஒன்று பண்ண முடியாது. ஓ பாருங்க, கரடியும் சிங்கமும் ஆடுகளை பிடித்து கொள்ள வரும் பொழுது அந்த சிங்கத்தின் வாயிலிருந்தும் கரடியின் வாயிலிருந்தும் காப்பாற்ற வைத்தவர் யார் என்று அவர்கிட்ட கேட்டா சொல்லுவான், அது ஆண்டவர் தான். ஏன்னா அந்த பலத்தை கொடுத்தவர். பாரு, சிங்கத்துக்கு இந்த காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுக்கிறவர் என்று சொல்லப்படுறது. அப்ப இந்த பலத்தை கொடுத்து அந்த வாயிலிருந்து பிடுங்கிட்டு வந்துட்டான். சிங்கத்தின் வாயிலிருந்து பிடுங்கினான் நம்ம ஆட்டை. அப்படின்னா எவ்வளவு பலசாலியா அவன் இருந்திருக்க வேண்டும், அந்த பலம் எங்கிருந்து வந்திருக்க வேண்டும். நீங்க வந்து அவன் ஒரே ஒரு ஆள் சொல்லுவான், நான் கர்த்தரை என்ன செய்றேன், நம்புகிறபடியால் நான் அசைக்கப்படும். கர்த்தரை நான் நம்பி இருக்க முடியல, நான் அசைக்காம இருப்பேங்கிற வார்த்தை. அதைத்தான் கோலியாத்தில சொல்றான், நீ உன்னுடைய பலத்துல வர்ற, உன்னுடைய தைரியத்துல வர்ற, ஆனா நானும் அப்படி கிடையாது. நான் எப்படி வர்றேன் தெரியுமா? கர்த்தருடைய நாமத்தை, நீ நிந்திக்கிற தேவனுடைய நாமத்துல வர்ற, அவர் உன்னை இன்னைக்கு என்ன செய்வார், உன் தலையை வெட்டி ஆகாயத்து பறவைகளுக்கு கொடுத்துருவாருன்னு சொல்றான். அந்த நம்பிக்கை ஏன் அவன் நம்பிக்கை வச்சிருக்க, அவன் நம்புற நம்பிக்கை அசையாமல் இருக்கிற அந்த ஆண்டவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவர், மாறி போகிறவர் அல்ல. அவரை நம்புகிறவனும் மாற மாட்டான், அவன் அசைக்கப்படுவதில்லை. அவர் என்றென்றைக்கு அசையாமல் இருக்க சீயோன் பர்வதத்தை போல இருப்பான் என்று சொல்ல வசனங்கள். காரணம் வேற ஒன்றும் இல்லை, இதுதான் காரணம். இந்த நாட்கள் அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில அசைந்து போனீர்களா? உங்க பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, வந்த பிரச்சனை, போன பிரச்சனை. இன்னைக்கு மனுஷன் உலகத்துல அவன் பிறந்த நாள் முதல் சாகிற நாள் வரையிலும் பிரச்சனை தான். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பிரச்சனைகள். இதனாலே சோர்ந்து போற பிள்ளைகள் உண்டு. ஏன் இந்த வாழ்க்கை நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சிலவங்க நான் அப்படின்னு சொல்றாங்க, ரொம்ப பிரச்சனை வந்தோன்னா நான் செத்துறேன்னு சொல்லி. செத்த பிறகு எங்க போறான்? செத்த பிறகுதானே வாழ்க்கை ஆரம்பிக்குது. இவங்க எல்லாரும் என்ன நினைக்கிற, இந்த உலகத்துல வாழ்க்கை தான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது காண்கிறதெல்லாம் வாழ்க்கை கிடையாது. இதெல்லாம் சும்மா வாடகை வீட்டுல இருக்க போல. நீங்க செத்த பிறகுதான் பெர்மனன்ட் வீட்டுக்கு போவீங்க. பெர்மனன்ட் வீட்டுக்கு போகும்போது தான் தெரியும், ஐயோ நான் எப்படி செத்துட்டேனே, சோத்துட்டோம். பாருங்க, எத்தனை பேர் சூசைட் பண்ண போனவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, அவங்கள பார்த்துருக்கோம். சூசைடு போறதுக்கு முன்னால செத்துறேன்னு போவாங்க. ஆனா சாவின் விளிம்பில போனோம்னா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துவாங்க. பார்த்துருக்கீங்களா? எத்தனை டாக்டர் என்னை காப்பாத்தி, முதல்ல விஷம் குடிச்சிருப்பான், அப்புறம் காப்பாத்தி, ஏன் காப்பாத்தி, செத்ததுல அப்புறம் ஏன் காப்பாத்தணும்? வேற ஒண்ணும் இல்லை, இங்க இருக்கிற பிரச்சனையை காட்டிலும் இவன் போற இடத்துல உள்ள பிரச்சனை அதிகமா இருப்பதனாலே என்னை காப்பாத்திடுங்க, நாங்க போக மாட்டேன். அவன் போகிறது எந்த இடம் என்று பார்த்தா அந்த பாதாளத்துக்கு நான் போக மாட்டேன் அவனை, அதனால நான் எனக்கு என்னை காப்பாற்றுங்கன்னு கத்துறான். அதான் சிலர் நினைக்கிறாங்க, எலி இங்க எலி பிரச்சனையெல்லாம் இருக்குது, எலி ஊருக்கு பயந்து புலி ஊருக்கு போன கேஸ் தான் இது. சோதனை எலி ஊரு இன்னைக்கு சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் பயந்து நான் செத்துறேன் வந்துடுறேன். கர்த்தரை நம்பி பாருங்க, நீ அசையாமல் இருப்பீங்க. அதை விட்டுட்டு அந்த பிரச்சனை எந்த பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்கும் முடிவு இருக்கிறது.
எல்லா கணக்குக்கும் ஒரு ஆன்சர் இருக்குது. அந்த ஆன்சர் எங்க கிடைக்குன்னு தான் பார்க்கணும். ஸோ நம்ம ஆட்கள் அப்படி செய்யறதில்லை. சின்ன சின்ன பிரச்சனை நான் செத்து போயிடுவேன், நான் இனி விழுந்து இருக்க மாட்டேன், எனக்கு எல்லாம் போயிடுச்சு. ஒன்றும் போகல, செத்து போகல. சாவு நம்மை தேடி வருகிறது. நாம் சாவை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனை மக்கள் இன்னைக்கு அப்படி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். உடனே சூசைடு, உடனே எழுத்த உடனே முடியும், செத்துருவோம். செத்த பிறகு நீ போய் சேர இடம் இருக்கு பாருங்க. அது ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே வாழ்ந்து ஜெயம் பெறுவீர்கள். ஸோ இந்த உலகத்துல வாழுங்க. கர்த்தர் வாழத்தான் வைத்திருக்கிறார். இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்காதீங்க. கர்த்தர் நம்புற அசையாமல் இருப்பார்கள். நீ அசைந்து போய் கொண்டிருக்கிறாய், துன்பத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறாய், உன் வாழ்க்கை ரொம்ப மோசமாய் போய் கொண்டிருக்கிறது. கர்த்தர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், மனம் திரும்புங்க, கர்த்தரை நோக்கி பாருங்க, கர்த்தரை நம்புங்க, அவர் உங்களை அசையாமல் வைத்திருக்கிறார். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை உங்க நேராக வந்து கொண்டிருக்கிறது. வெற்றியோ தோல்வியோ கர்த்தருடைய கரத்தில் இருக்குது. நீ ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க அசையாமல் இருப்பதற்கு கர்த்தர் ஒரு வழியை வைத்திருக்கிறார். அதை கர்த்தரை நம்புகிறதுதான் அது அசையாமல் இருக்கிறதான ஒரு வழி. இன்றைய நாட்கள் ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். அருமையானவர்களே, கஷ்டத்தை நஷ்டத்தை பார்த்து கலங்கி போவாங்க. கர்த்தரை நம்புங்க, நீங்கள் அசையாமல் ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அவர் வாக்கு மாறாதவர், அவர் நேற்று இன்று என்று மாறாதவர், உங்களை மாறாத வழியிலே நிலைநிறுத்துவாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையிலே உங்களுடைய வார்த்தையை கேட்கிற எல்லா சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் நம்மளோட ஆனால் அசையாமல் இருக்க சீயோன் பர்வதத்தை போல இருப்பார்கள் சொல்லப்பட்டிருக்குது. உம்மை நம்பி உமக்கா வாழ உதவி செய்யுங்க. நாட்களிலே உலகத்தை நம்பி உலகத்தின் காரியங்களை நம்பி ஓடாதபடிக்கு ஆண்டவரே, இந்த உலகத்துல உம்மை நீ வைத்த நாள் முதல் உமக்கென்று வல்லமையா சாட்சியா இருக்க எல்லாரையும் ஆசீர்வதியும். உம்மை நம்பி உம்மை மேல் விசுவாசம் வைத்து எல்லாத்தையும் பார்த்து கொள்வீர் என்கிற நம்பிக்கை கொடுக்கும்படி செவி ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். வசனத்தை கேட்கிற எல்லாரையும் கர்த்தர் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். கிருபைக்குள் மறை இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலே கர்த்தரை நம்புங்கள், நீங்கள் அசையாதபடிக்கு உங்களை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.